ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதியிலேருந்து நான் உங்கள் ReallyBala பேசுகிறேன். இந்த பூங்காவுக்கு வந்தோம். அந்த பூங்கா எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக கரெக்டாக திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட், அது அதாவது புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்குது. இங்கே இதுக்கு ஆப்போசிட் தான் அந்த முழுக்கு கடையெல்லாம் கடை போட்டிருப்பாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள். என்ட்ரன்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் செட்டிங்லாம் போட்டு. இது வந்து சாயந்தரம் டைம், சாயந்தரம் டைம் வண்டி தான் ஓப்பனில் இருக்கும். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே மரம் பாருங்க. மரத்தில் லைட் செட்டிங்லாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க அழகா. இது எல்லாமே பழைய சிலை தான். அங்கே உள்ள சிலை எல்லாமே பழைய சிலை தான். ஆனால் வந்து ரீபெயிண்டிங் அடித்து சுத்தமாக வச்சிருக்காங்க. இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து சாயந்தரம் மட்டும்தான் திறப்பாங்க. ஈவினிங் டயத்தில் மட்டும் தான் திறப்பாங்க. ஏன்னா இங்கே பஸ் ஸ்டாண்டில் வரவங்க, இப்போ வயசானவங்க, அதே மாதிரி உள்ளவங்கலாம் உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கவர்லாம் அப்படியே தூக்கி போட்டு சுத்தம் பண்ணாமல் போயிடுவாங்க. குப்பை தொட்டிலாம் வச்சிருப்பாங்க. பட் ஆனால் அந்த குப்பை தொட்டியில போட மாட்டாங்க, அப்படியே கீழே போட்டு போயிடுவாங்க. இது எல்லாமே சுற்றி அந்த காம்பவுண்ட் சுவர் சுற்றியும் கவர் பிளாக்லாம் கல்ல கல்லெல்லாம் பதிச்சு நல்லா வாக்கிங் போன மாதிரி நல்லா சுத்தம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த ஒவ்வொரு பெயிண்டிங் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறதே கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு. இந்த இந்த சிலைலாம் அப்படியே ரீபெயிண்டிங் தான். அதெல்லாம் ஏற்கனவே முன்னாடி உள்ள சிலை, அதே மாதிரி ரீபெயிண்டிங் பண்ணி அழகாக வச்சிருக்காங்க. சாயந்தர நேரத்தில் போனீங்கன்னா அந்த கிளிகளோட சவுண்டு உங்களுக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த மரத்துல லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள இன்னும் சுற்றி பார்ப்போம். முன்னாடி இந்த சவுத்தெல்லாம் ஒரு எம்டியாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, ஒவ்வொரு பெயிண்டிங்கும் ஒவ்வொரு அர்த்தம் போட்டிருப்பாங்க பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு பெயிண்டிங் நிதானமாக நீ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும் அதில். நானும் அப்படியே ஸ்லோவாக நின்றுட்டு பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். நீங்களும் பாருங்க. கம்மியாக எடுத்துருப்பான், ஃபுல்லாக எடுக்கிறது லேட் ஆகும்ன்ட்டு. இந்த சிலையை பார்த்தீங்களா, கோல்டன் பெயிண்ட்ல சொல்லலாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா அழகாக அடிச்சிருக்காங்க. இந்த பெண் பேர் பெண் சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் அமிர்தா அம்மையாராம். பாருங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் படி. இந்த பெண் சிலையை பாருங்க, இதுவும் ரீபெயிண்டிங் தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த பெண் சிலையெல்லாம் முன்னாடி அவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு, அப்படியே நல்லா வெடுப்பு வெடுப்பாக இருந்துச்சு. இப்போ அழகா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, சுற்றியும் க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அழகா இது அவுட்டரில் பெயிண்ட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த காலமோட பாருங்க, ரெண்டு காலமோட அவ்வளோ அழகா இருந்துச்சு. இந்த காலமோட வந்து புதுசாக இப்போ வச்சிருக்காங்க, முன்னாடி கிடையாது. இப்போ புதுசாக செஞ்சு அழகா பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் இப்போ ஒரு காட்டுற ஒரு சிலையை பாருங்க. யாராச்சும் இது நான் சொல்றது கரெக்டாக இருந்தால் ஓகே சொல்லுங்க. இந்த சிலை வேறு நேரு மாமா சிலை தான் நினைக்கிறேன், ஆனால் சரியா தெரியல. மூஞ்சி அப்படி இருந்துச்சு, ஃபேஸ் அப்படி இருந்துச்சு பாருங்க. எனக்கே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஆனால் பேர் அதில் போட்டிருப்பாங்க, அதில் போடல, எனக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு. யாராச்சும் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தா பேர் ஒன்று கரெக்டாக சொல்லுங்க. ஓகே, காளை மாடு வீடியோ எடுத்துட்டு இருக்கும் உண்மையான மாடே வந்துட்டு பின்னாடி பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.